வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட Varatharajan என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு நவ கிரகங்களுடன் கேது பகவான் இணைந்தால் என்ன பலன்கள், இதைத்தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்த பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Diploma in astrology one year B S central government approved. அதே மாதிரி one year diploma in acupuncture and basic Siddha Varma, இந்த ரெண்டு கோர்ஸும் நம்ம கிட்ட நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், இயற்கை பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் வந்து எளிமையான முறையில் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நவ கிரகங்களுடன் கேது இணைந்தால் என்ன பலன்கள்? ராகு என்பது எப்போதும் பிரம்மாண்டம் என்றால் கேது என்பது எப்போதும் சுருக்கம் ஆகும். உங்கள் கெட்ட குணத்தை சுருக்கிக் கொண்டு நல்ல குணத்தை விரிவுபடுத்தினால் கேது எப்போதும் உங்களுக்கு நன்மை செய்வார். ஜோதிடத்தில் ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்ற சொல்வாக்கு உண்டு. ஆனால் கேது எப்போது கெடுப்பார் என்றால், உங்கள் ஆன்மீகத்திலிருந்து வெளியேறி தவறான பாதைகளுக்கு செல்கிறீர்களோ, எப்போது தவறான பாதைகளுக்கு செல்கிறீர்களோ அப்போதுதான் கேது கெடுப்பார். கேது பகவான் என்றாலே சட்ட கிரகம் என்பர். கேதுவின் அனுக்கிரகம் இல்லை என்றால் சட்டம் நீதித்துறையில் சாதிக்க முடியாது. நமது உடலில் உள்ள நுண்ணிய நரம்புகள் கேதுவின் ஆதிக்கம் பெற்றவை. ஆன்மீகத்திற்கான சுதந்திரத்தை நமக்கு கொடுக்கும் கிரகம் கேது. ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், சட்டம், நீதி ஆகிய துறைகள் கேதுவின் ஆதிக்கம் கொண்டவைகள். கேது என்றாலே ஞான கிரகம் என்று பொருள். மறைமுகமாக உள்ள விஷயங்களை அம்பலப்படுத்துவதுதான் கேது. கேது பகவானுக்கு சொந்த வீடு கிடையாது. கேது எந்த வீட்டில் உள்ளாரோ அந்த வீட்டை தனதாக்கி கொள்வார். கேது எந்த கிரகத்துடன் சேர்ந்து உள்ளாரோ அந்த கிரகத்தின் குணத்தை முழுமையாக எடுத்துக்கொள்வார். ராகு என்பது எப்போதும் பிரம்மாண்டம் என்றால் கேது என்பது எப்போதும் சுருக்கமாகும். ஒவ்வொரு கிரகத்துடன் கேது சேர்ந்தால் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் என பார்க்கலாம். பார்த்தீங்களா, நவகிரகங்களுடன் கேது, சூரியன் பிளஸ் கேது, அதாவது சூரியனுடன் கேது சேர்ந்தால் தலைமை கிரகமான சூரியனுடன் கேது சேரும் பொழுது அந்த நபர்கள் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். அவர்களுக்கு அரசியல், ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த ஆர்வம் அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாட்டில் ஆர்வம் செலுத்தினால் தொடர் நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கும். அடுத்து சந்திரனுடன் கேது சேர்ந்தால், சந்திரன் உடன் கேது சேர்ந்தால் மன அழுத்தம் ஏற்படும். இவர்களால் உடனடியாக முடிவெடுக்க முடியாது. இவர்களால் பணத்தை சேமிக்க முடியாது. மனித தலை இல்லாத தெய்வமான வராகி, பிரத்யங்கரா தெய்வங்களை வழிபாடு நடத்துவது நன்மைகளை தரும். அடுத்து செவ்வாய் கேது. செவ்வாயுடன் கேது சேர்ந்தால் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசுவார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாது என்பதால் சில சிக்கல்கள் இவர்கள் சந்திப்பார்கள். இவர்களுக்கு சில சமயங்களில் கர்வம் அதிகமாக இருக்கும். இவர்கள் பேச்சு மிக கடுமையாக இருக்கும். செவ்வாய் கேது இணைவு பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். அடுத்து புதன் உடன் கேது, புதன் பிளஸ் கேது. புதனுடன் கேது சேர்ந்தால் ஞானிகளாக இருப்பார்கள். இவர்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் மிக சிறப்பாக செய்து முடிப்பார்கள். ஆனால் இவர்களில் ஆவணங்களை கண்டிப்பாக தவறுகள் இருக்கும். நரம்பு மற்றும் தோல் பிரச்சனைகள் இருக்கும். அடுத்து குருவுடன் கேது. குருவுடன் கேது இணைவு பெற்றால் தவம், ஜபம், தியானம் மீது அதிக ஆர்வம் இருக்கும். இவர்கள் வாழ்நாள் முழுவதும் மீளாத கடனாளிகளாகவே இருப்பார்கள். அடுத்து சுக்கிரன் கேது. சுக்கிரன் கேது இணைவு உள்ளவர்கள் எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்கல் துறையில் வெற்றி கொடி கட்டுவார்கள். ஆனால் பணத்தை கொடுத்து ஏமாறும் தன்மை கொண்டவர்கள். பங்கு சந்தையில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். சனியுடன் கேது. சனியுடன் கேது இருப்பவர்கள் இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் எளிதில் பற்று இருக்காது. தாமதமான திருமணம் செய்வது இவர்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். சனி என்ற தொழிலாளர்கள் உடன் கேது சேர்ந்தால் தொழிலை பிரம்மாண்டப்படுத்தும் போது கவனம் தேவை. கேது தனியாக இருந்தால் கேது இருக்கும் இடத்தை தனதாக்கிக் கொள்வார். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஜாதகங்களில் நவ கிரகங்களுடன் கேது பகவான் யாருடன் இணைந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரியாக பலன் கொடுக்கிறார்களா என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற தெய்வங்களை வணங்கி ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.